அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப பயனுள்ள ஒரு ஆன்மீக தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருப்பதி ஏழுமலையான் கோவிலை பற்றி நமக்கு பல விஷயங்கள் தெரியுங்க. அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா மிகப்பெரிய திருப்பங்கள், மிகப்பெரிய மாற்றங்கள் நம்மளுடைய வாழ்க்கையில் ஏற்படும் அப்படின்னு சொல்வதுண்டு. அது ஐதீகமாகவே நிறைய பேர் கடைபிடித்தும் வராங்க. பலருடைய வாழ்க்கையிலையும் அது நடந்தும் இருக்கு. திருப்பதிக்கு போயிட்டு வந்தாலே அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றங்கள் உருவாகும் அப்படின்னு கூட சொல்வதுண்டு. இந்த மாதிரி நாம் திருப்பதி கோவிலுக்கு போயிட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையில் செல்வ செழிப்போடு இருக்கிறது மட்டும் இல்லாமல் மன மகிழ்ச்சி ஏற்படும். அது மட்டும் இல்லாமல் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து கஷ்ட நஷ்டங்களும் நம்மளை விட்டு விலகும் அப்படின்னு கூட சொல்லலாம். இப்படி திருப்பதியை பற்றி நாம் பல விஷயங்களை அடுக்கி கொண்டே போகலாம். ஏன்னா அந்த அளவுக்கு பார்த்தீங்க அப்படின்னா திருப்பதி கோவில் திருத்தலத்தை சுற்றி அவ்வளவு விஷயங்கள் சூழ்ந்திருக்கு. ஆனால் திருப்பதிக்கு போகக்கூடாத சில ராசியினர் இருக்காங்க. என்னதான் முயற்சி பண்ணாலும், என்னதான் நம்ம ஏகப்பட்ட திட்டமிடலோடு இருந்தாலும் சில ராசிக்காரர்களால் திருப்பதிக்கு போகவே முடியாது. அப்படியே மீறி போனாலும் அவர்கள் சென்று வந்ததுக்கு அப்புறமா அவர்களுடைய வாழ்க்கையில பலதரப்பட்ட கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. ஒரு சில ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க திட்டமிடவே திட்டமிட மாட்டாங்க. ஆனால் திருப்பதி கோவிலுக்கு சென்று வந்துடுவாங்க. அவர்கள் சென்று வந்ததுக்கு அப்புறமா அவர்களுடைய வாழ்க்கையே திசை திரும்பும். அவங்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். அந்த வகையில் திருப்பதிக்கு போகவே கூடாத ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும், திருப்பதிக்கு போ போ போகக்கூடிய ராசிக்காரர்கள் யார் யார் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுடைய ராசி திருப்பதிக்கு போகக்கூடாத ராசிகளில் இருக்கிறதா அல்லது போக வேண்டிய ராசிக்காரர்களில் இருக்கிறதா அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் திருப்பதிக்கு போகக்கூடாத ராசிக்காரர்கள் மீறி போனால் அவர்களுக்கு என்ன மாதிரியான நிலைகள் மாற்றங்கள் உருவாகும் அப்படிங்கிறத பற்றியும் இன்னைக்கு வீடியோவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த பதிவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னா பல பயனுள்ள தகவலை உங்களால் ஈஸியாக தெரிஞ்சுக்க முடியும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு சென்றால் வாழ்க்கையில் எல்லாமே கிடைக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருப்பதி ஏழுமலையானை தரிசித்து வர வாழ்க்கையில் பல மாற்றங்கள் நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது திருப்பதி சென்று வந்தால் வாழ்க்கையில் திருப்பம் அமையும் அப்படிங்கிற பழமொழி எல்லாமே இருக்கிறதுங்க. அப்படியாக அந்த ஏழுமலையானை குறிப்பிட்ட சில ராசிக்காரர்கள் அடிக்கடி சென்று சுவாமி தரிசனம் செய்து வந்தால் அவர்களது வாழ்க்கையில அனைத்து செல்வமும் சேரும் அப்படிங்கிறது ஐதீகம்.
அது எந்தெந்த ராசியினர் என்பது குறித்து இப்போ நாம தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே ஒருவருடைய ஜாதக கட்டத்துல சந்திரன் சரியான இடத்துல அமைந்து விட்டா அவர் கட்டாயம் யோகக்காரனாகத்தான் இருக்க முடியும். நம்முடைய இந்தியாவில் சந்திரனின் தாக்கம் அதிகமாகவே இருக்கக்கூடிய பகுதி திருப்பதி மலைதான். அதாவது சந்திரனினுடைய ஒளி கதிர்கள் அதிகமாக படக்கூடிய இடம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதனால தான் இங்கு செல்வ வளம் எப்பொழுதும் நிறைந்திருக்கின்றது அப்படின்னு கூட சொல்லலாம். இதனால தான் திருப்பதியில செல்வம் கொட்டோ கொட்டென்று கொட்டுகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். எந்தெந்த ராசியினர் அடிக்கடி திருப்பதிக்கு போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருட்சகம், மகரம், மீனம் ஆகிய லக்னங்களை கொண்ட ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு எப்போது வேண்டுமானாலும் சென்று தரிசனம் செய்யலாம். முடிந்தால் அங்கேயே தங்கிக் கொண்டு சாமி தரிசனம் செய்து வரலாம். இவர்கள் எப்போதெல்லாம் திருப்பதிக்கு செல்கிறார்களோ அப்போதெல்லாம் நிச்சயம் அவர்களுக்கு அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும். எந்தெந்த ராசியினர் அடிக்கடி திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பண பிரச்சனை உள்ளவங்க தமிழ் மாதத்தின் முதல் திங்கட்கிழமை அன்று திருப்பதிக்கு சென்று ஏழுமலையானை தரிசனம் செய்தால் வருட இறுதிக்குள்ள கோடீஸ்வரர்கள் ஆவாங்க அப்படிங்கிறது நம்பிக்கை. திருப்பதி யாத்திரையால் வாழ்க்கையில வளம் பெருகும் அப்படிங்கிறது பக்தர்களினுடைய அதீத நம்பிக்கை. ஆனா இந்த மூன்று ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு செல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரங்கள்ல கூறப்பட்டிருக்கு. அப்படி போனா கடனாளிகள் ஆகிவிடுவாங்க. அந்த ராசிக்காரர்கள் யாரு அப்படின்னா சிம்மம், தனுசு மற்றும் கும்பம். இந்த ராசியை தவிர மற்ற ஒன்பது ராசிக்காரர்கள் எப்போது வேண்டுமானாலும் திருப்பதி சென்று வரலாம். இது தவிர பூர நட்சத்திரம், துலாம் லக்னம் ஆகியவற்றில் பிறந்தவர்களும் திருப்பதிக்கு போகக்கூடாது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த மூன்று ராசிக்காரர்களும் பொதுவாகவே சந்திரனால பாதிக்கப்படுவதாக சாஸ்திரம் சொல்லுதுங்க. ஜோதிடத்துல சூரியன் தந்தையாகவும் சந்திரன் பெண் கிரகமாகவும் கருதப்படுகிறது. கடக ராசியின் அதிபதி சந்திர பகவான். ரோகிணி, அஸ்தம் மற்றும் திருவோணம் சந்திரனினுடைய நட்சத்திரங்கள். இதுல சிம்மம், தனுசு, கும்பம் ஆகியன சந்திரபலம் நிறைந்த ராசிகள். அதனால இவர்கள் திருப்பதிக்கு போகிறதுனால சந்திரனின் நிலை பாதிக்கப்படும். அதனால தான் இந்த ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. அது மட்டும் இல்லாம வியாழக்கிழமைகள்ல திருப்பதி சென்றால் எளிய சேவையான பஞ்சகட்சம் துளசி மாலை அணிந்துள்ள பெருமாளை சந்தித்தால் கோடி புண்ணியம் உண்டாகும் அப்படின்னு கூட சொல்லுவாங்க.
அதே சமயம் திருப்பதிக்கு சில ராசிக்காரர்கள் மட்டும் போகவே கூடாது அப்படின்னு சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்குங்க. திருப்பதி சென்றால் திருப்பம் அப்படின்னு சொல்லுவாங்க. எத்தனை கஷ்டங்கள் இருந்தாலும் திருப்பதிக்கு ஒரு முறை போய்விட்டு வந்தா அந்த கஷ்டங்களுக்கு தீர்வு ஏற்படும் அப்படிங்கிறது நம்பிக்கையாகவே இருந்து வந்துட்டுருக்கு. பண கஷ்டம் இருந்தால் திருப்பதிக்கு திங்கள் கிழமைகளில் சென்று வர வேண்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல வியாழக்கிழமைகளில் எளிய சேவையான பஞ்சகட்சம் துளசி மாலை அணிந்திருக்கக்கூடிய பெருமாளை சந்தித்தால் கோடி புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த நிலையில திருப்பதி பயணம் எல்லாருக்குமே வளர்ச்சியை தருமா அப்படின்னு கேட்டால் அது கிடையாது. யார் திருப்பதிக்கு சென்று வந்தால் அவர்களுடைய வீட்டில் கெடுதல் நடக்கிறதோ அவர்கள் திருப்பதிக்கு செல்வதை தவிர்க்கலாம் அப்படின்னு நிபுணர்களும் சொல்றாங்க. குறிப்பாக மூன்று ராசிக்காரர்கள் மட்டும் திருப்பதிக்கு அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்வதுண்டு. அதாவது ஆண்டுக்கு ஒரு முறை போகலாம், ஆனா அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. சிம்மம், தனுசு மற்றும் கும்ப ராசிக்காரர்கள், இந்த மூன்று ராசிக்காரர்கள் திருப்பதிக்கு ஆண்டுக்கு ஒரு முறை மட்டும் சென்று வரலாம், ஆனா அடிக்கடி செல்லக்கூடாது அப்படின்னு சாஸ்திரத்திலையும் சொல்லப்பட்டிருக்கு. எப்போது சென்று வந்தால் கடனாளி ஆகிவிடுவார்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எந்த அளவுக்கு பிறருக்கு உண்மையாக நடந்திருக்கு அப்படின்னு தெரியல. ஒருவேளை விதிப்படி ஒருவர் கடனாளியாகவே இருக்க வேண்டும், அப்படியே தான் இருப்பார். இதுல கோயில் மீது தவறு சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா திருப்பதிக்கு ஆண்டுதோறும் கூட்டம் குறையத்தானே வேண்டும், ஏன் அதிகரித்து வந்துட்டுருக்கு அப்படிங்கிற கேள்வியும் இருக்கு. அதனால இந்த விஷயத்தை எடுத்துக்கொள்வதும் எடுத்துக்கொள்ளாததும் அவரவர் மனதை பொறுத்தது தாங்க. அந்த மூன்று ராசிக்காரர்கள்ல தனுசு ராசிக்காரர் ஒருவர் அடிக்கடி திருப்பதி சென்று தான் வந்திருக்காங்க. அவருக்கு கடன் இருந்திருக்கு, ஆனாலும் நன்றாக தான் இருக்காங்க. இன்னொரு கும்பராசிக்காரரும் அடிக்கடி திருப்பதி சென்றிருக்காங்க, ஆனால் அவருக்கும் கடன் ஏதும் ஏற்படலை. இந்த மூன்று ராசிக்காரர்களும் திருப்பதிக்கு செல்ல ஆசைப்பட்டால் அவர்கள் உண்டியலை காணிக்கையாக எடுத்துக்கொண்டு அதில் கிடைக்கக்கூடிய பணத்தில் பயண செலவு போக மீதமுள்ளதை திருப்பதி உண்டியல்ல போட்டு விடலாம். எது எப்படியோ திருப்பதிக்கு செல்ல நாம் என்னதான் பிளான் போட்டாலும் சரி, வெங்கடாச்சலபதி அழைத்தால் மட்டுமே நம்மளால திருப்பதி கோவிலுக்கு சென்று வர முடியுங்க. அவருடைய தரிசனமோ அவருடைய அனுமதியோ இல்லை அப்படிங்கிற பட்சத்தில் நம்மளால எந்த கோவிலுக்குமே, அதாவது குறிப்பாக திருப்பதி கோவிலுக்கு சென்று வர முடியாது அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி திருப்பதி கோவில் அப்படிங்கிறது ஒருவருடைய ஜாதக கட்டத்தில் சந்திரன் சரியான இடத்துல அமைந்து விட்டால் அவர் கட்டாயம் யோகக்காரனாகத்தான் இருக்க முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா அந்த அளவுக்கு சந்திர பகவான் ஒருவருடைய ராசியில இருக்கக்கூடிய பட்சத்தில் அவருக்கு வந்து நல்ல யோகமான பலன்களை கொடுப்பாரு. அதே மாதிரி ஒரு சில ராசிக்காரர்கள் வந்து திருப்பதிக்கு போயிட்டு வந்தால் அவர்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் உண்டாகும். அந்த ராசிக்காரர்களில் மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், கன்னி, துலாம், விருட்சகம், மகரம், மீனம் இந்த லக்னத்தை கொண்டவர்கள் பெருமாளை எப்போது வேண்டுமென்றாலும் திருப்பதிக்கு சென்று தரிசனத்தை மேற்கொள்ளலாம். எப்போதெல்லாம் திருப்பதிக்கு சென்று வருகிறீர்களோ அப்போதெல்லாம் நிச்சயம் அவர்களுக்கு ஒரு அதிர்ஷ்டம் காத்திருக்கும். ஆனால் சிம்மம், தனுசு, கும்பம் இந்த மூன்று லக்னத்தை கொண்ட ராசிக்காரர்கள் வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே பெருமாளை சென்று தரிசனம் செய்தால் போதுமானது. அதற்கு மேலே செல்லக்கூடாது. அவர்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகவும் வாய்ப்புகள் இருக்கு.